என்ன சொன்னேன், நான் டிஎம்கே ஆட்சிக்கு வந்தால் கடையவே எடுக்கிறேன்னு. அவன் திடீர்னு எடுத்தால் மக்களை பாதிக்கும், நான் டைமை குறைக்கிறேன்னு பன்னெண்டு மணி நேரம் குறைக்கிறேன்னு பத்து மணிக்கு இருந்ததை பன்னெண்டு மணிக்கு போட்டேன். இப்போ நைட்டு பன்னெண்டு வரைக்கும் விட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்போ கரெக்டாக இருபத்தி நாலு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஃபுல்லாக கடை இருக்குது. என்னத்த ஆட்சி, என்ன ஆட்சி? இந்த மு க ஸ்டாலினை இந்த டைமோட கழிச்சிட்டா பரவாயில்ல, அடுத்த ஆள் வந்தால் பழனிசாமி வந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ மக்கள் ஒரு திட்டத்தை போட்டு கேட்டால் அதை அவர் செய்வாருன்னு நினைக்கிறேன்.
சரிங்க. உங்கள் சப்போர்ட் வந்து அதிமுகவுக்கு தான்.
ஆ கட்டாயம் ரெட்டலைக்கு போடுவோங்க, ஆட்சேபனையே இல்லை, ஓப்பனாக சொல்லுவேன், அதில் ஒன்றும் பயந்து பேசுறதில்ல.
ம் ம்
அவரை ஒரு டைம் கட்டாயம் இன்னொரு டைம் பார்க்கணும், அப்படி ஆ எப்படி ஆட்சி நடத்துகிறாருங்கிறத அதுக்கு மேலே அவர் பார்க்கணும்.
ஆட்சியில் வச்சு பார்க்கணும். ம் அவருக்கே இன்னொரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாங்கிறீங்க.
கட்டாயம் கொடுக்கணுங்க.
சரிங்கய்யா. அப்போ அதுக்கு அதுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, காலகாலமாக இருக்கிறவங்களோட போட்டு புதுசாக வரவங்களுக்கு யாருக்கா வாய்ப்பு கொடுத்துட்டு போயிடலாமே.
புதுசாக வர்றவங்கன்னா இப்போ கொடுக்கலாங்க, இன்னும் கொஞ்ச நாள் போட்டு புதுசாக இப்போ தானே வந்துருக்கிறீங்க.
ம் சரி சரி, இவங்களை விட்டுறலாம். புதுசாக.